சந்தியாராகம் சரியில்லை, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சித்தி அழுகாதீங்க சித்தின்னு சாரு சொல்கிறாங்க. இல்லை அவர் தான் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்கிறாங்க பார்வதி. அவன் ஏதோ கோவத்தில் சொல்லியிருக்கான், அதை மனசில் வச்சுக்காதீங்கிறாங்க பத்மா. இல்லை நீ இப்போ கூட நான் அவர்கிட்ட பேசினேன், அவர் என் முகத்தை கூட பார்க்கல, பேசாமல் போகிறாங்கங்கிறாங்க பார்வதி. சாரி சித்தி, எனக்கு ஹெல்ப் பண்ண போய் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னு சொல்கிறாங்க சாரு. நாம நினைச்ச மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருந்தது, அந்த ஆள் வந்து எல்லாமே கெடுத்து விட்டுட்டு போயிட்டாங்கிறாங்க பத்மா. ஆமாம், இந்த வீட்டுக்கு மாயா வராதுக்கு முன்னாடி எல்லாம் சரியாக நடந்துச்சு, எல்லாரும் ஒத்துமையாகவும் இருந்தோம். சாருக்கும் சீனுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருந்தா எல்லாரும் ஒத்துமையாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த மாயா எல்லாத்தையும் வந்து பிரிச்சுட்டாளே. என் புருஷன் கூட நல்லா இருந்தார், ஆனால் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில இப்போ என்னை விட்டு பிரிஞ்சு போகிற அளவுக்கு வந்துட்டாரு பாருங்க. நீ இனிமேல் எப்பவுமே என் கூட மொத்தமாக பேச மாட்டாரோன்னு எனக்கு பயமாக இருக்குதுங்க நீ அழுகுறாங்க. ஏ அப்படியெல்லாம் நடக்காது பார்வதி, ஆம்பளைங்களோட கோபம் 2-3 நாளைக்கு தான்.
கூடிய
சீக்கிரம் என் தம்பி உங்ககிட்ட வந்து பேசுவான், நான் அவனுக்கு எடுத்து சொல்கிறேன், நீ கவலைப்படாதேங்கிறாங்க. அத்தே மாயாவுக்கு முன்னாடி இப்பவும் நம்ம தோத்து போய் தான் நிற்கிறோங்கிறாங்க சாரு. ஆமாம்மா, பார்வதி சொன்ன மாதிரி அந்த மாயா எல்லாத்துக்கும் சண்டைக்கு போட்டு விட்டுட்டு இருக்கிறா, மூட்டி விடுற, நல்லா மூட்டி விடுறா. இது நான் வரைக்கும் அந்த மனுஷன் நான் சொன்னபடி கேட்டுட்டு இருந்தாரு. இப்போ என்னைய கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு வந்துட்டாரு. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த மாயா தான். மாயா மட்டும் உள்ள வராம இருந்திருந்தானா எல்லாம் பழையபடி நல்லபடியா இருந்திருக்குங்கிறாங்க. ஆமா தே, மாயா உங்க வாழ்க்கையில மட்டும் இல்லை என் வாழ்க்கையிலையும் வந்துட்டா. எல்லாத்து வாழ்க்கையும் விளையாடிட்டு இருக்கிறா. எனக்கு கிடைக்க வேண்டிய சீனுவே கிடைக்காம பண்ணிட்டாளே. உங்க ரெண்டு பேர்த்தோட புருஷன்களையும் மாத்திட்டா. இப்போ எனக்கு இருக்கிற நிலைமையை பார்த்தா எனக்கு வாழ்க்கையே கிடைக்காதோன்னு பயமா இருக்குதுங்கிறாங்க சாரு. ஆமா, அவ என் பையனையும் சேர்த்து என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாளே. சீனு இப்போ என் பேச்சை கேட்கறதே இல்லைங்கிறாங்க. ஆமா, நாம இங்க எல்லாரும் புலம்பிட்டு இருக்கோம், அவன் மட்டும் அங்க நிம்மதியை தூங்கிட்டு இருப்பான்னு சொல்றாங்க சாரு. இதுக்கு மேலேயும் சீனுவை அவகிட்ட இருந்து பிரிக்க முடியும்னு எனக்கு தோணலை. சீனுவை தான் அவ கல்யாணம் பண்ணிக்க போறாங்கிறாங்க பார்வதி. ஆஹா, அப்படியெல்லாம் நடக்கவே கூடாது. நீங்க சொன்ன மாதிரி சீனுவை மாயா கல்யாணம் பண்ணிக்கிட்டானா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்லி மிரட்டுறாங்க சாரு.
ஏ
சாரு ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிற? நான் இருக்க வரைக்கும் மாயாவை இந்த வீட்டு மருமகளாக இருக்க விடவே மாட்டேன். அவன் இந்த வீட்டு மருமகளாக வரக்கூடாதுன்னு நம்ம எல்லாருமே முடிவெடுத்துட்டோம். இது மற்றவங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு. அதுவும் ஒரு வகையில் எல்லாம் நல்லதுமே.
இனிதான்
நம்மளோட எதிர்ப்பு எல்லாம் வெளிப்படையாக சொல்லிகிட்டே இருக்கணும். அண்ணன் இப்போவே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
இந்த
கல்யாணத்தில் நம்ம எல்லாத்துக்கும் விருப்பம் இல்லைங்கிறது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. எப்படியாவது அவர் மனசையும் நம்ம மாற்றி ஆகணும். பத்மா, பார்வதி, சாரு 3 பேரும் சேர்ந்து மாயாவை எப்படியும் இந்த வீட்டுக்கு மருமகள் ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவோடும் திட்டத்தோடு இருக்காங்க. பொழுது விடிஞ்சதும் சமையல் பண்ணிட்டு இருக்காங்க பார்வதி. அங்கே தோசை முருவலாக அப்படியே தீஞ்சு காஞ்சு கிடக்குது.
போன்னு
சொல்கிறனால சாகிற வரைக்கும் நீ என் மூஞ்சில முழிக்கக்கூடாது, நான் உன்கிட்ட பேச மாட்டேன்னு சிவா சொன்னதை நினச்சி பார்த்த பார்வதி சமையல் கட்டில் என்ன செஞ்சுட்டு இருக்கோன்னு தெரியாத அளவுக்கு தோசையை தீய விட்டுறாங்க. அந்த பக்கமாக வந்த பத்மா பார்த்துட்டு, ஐயோ பார்வதி என்னது அடுப்பில் தோசையை ஊற்றிருக்க, இதை கூட நீ கவனிக்காம என்ன செஞ்சுட்டு இருக்க, அங்கே பாரு தோசை தீயிட்டு பாருங்கிறாங்க. என்ன யோசனைன்னு கேட்குறாங்க. எல்லாம் எதை பற்றி நான் யோசிக்க போறேன், எல்லாம் உங்கள் தம்பியை பற்றி தான். அவர் இப்போ வரைக்கும் என்கிட்ட பேசவே இல்லைங்கிறாங்க பார்வதி. அவனுக்கு தான் அண்ணன் மேலே அதிக பாசமாச்சு, நீ அவரை எதிர்த்து பேசிட்டு அதனால தான் அவன் இப்படி முறுக்கிட்டு போறான். அவர் இப்படியே இருந்துருவாரோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுங்கிறாங்க பார்வதி. அந்த நேரம் சிவா வந்ததும் அக்கா டிஃபன் ரெடியான்னு கூப்பிட்டு வந்து ஓடுறாங்க. சிவா இருடா எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா பார்வதி கிட்ட சொல்றாங்க. பார்வதி அவ சாப்பிட்றதுக்காக வந்துட்டான், போய் தோசை எடுத்து வை போங்கிறாங்க. சரிங்க அண்ணின்னு சொல்லிட்டு பார்வதி தோசை எடுத்துட்டு போறாங்க. பார்வதி பரிமாறுறாங்க. சிவா பார்க்காமலே அண்ணன் சாப்பிட்டாரான்னு கேட்குறாங்க. பார்த்துட்டு திரும்பி பார்த்ததும் டக்குன்னு எழுந்திரிச்சுக்கிறாங்க. அக்கா அக்கான்னு கூப்பிடுறாங்க. என்னடா என்னாச்சு அப்படின்னு ஓடி வராங்க பத்மா. நான் உன்னை தானே டிஃபன் எடுத்து வையன்னு சொன்னேங்கிறாங்க. ஏன்டா இப்போ அவ எடுத்து வச்சா என்ன, அவளும் அதே தோசை தானே எடுத்து வைக்க போறா, சாப்பிட்டா என்ன உனக்குன்னு கேட்குறாங்க பத்மா.
அக்கா
நான் இவ முகத்திலேயே முழிக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அப்படி இருக்கும்போது இவ கையால என்னை சாப்பிட சொல்றியா? ஐயோ ஏங்க இப்படி சொல்றீங்க, நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன்னால நான் கெஞ்சுறாங்க பார்வதி. அக்கா இவ முகத்தை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, எனக்கு சாப்பிட தோணலை, எனக்கு சாப்பாடு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்னு சொல்லிட்டு சிவா போறாங்க. ஏய் சிவா சாப்பிட்டு போ சாப்பிட்டு போன்னு சத்தம் போடுறாங்க பத்மா. பாத்தீங்களா என் கையால சாப்பிட மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறாங்க பார்வதி. சே கொஞ்ச நேரத்தில் சரியாயிடுவான்னு பார்த்தா இவன் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கானுங்கிறாங்க பத்மா. அந்த பக்கமா மணிவண்ணன் போறாங்க. அவங்கள கூப்பிட்டு எங்க கடைக்கு கிளம்பிட்டீங்களாங்கிறாங்க. ஆமாங்கிறாங்க மணிவண்ணன். சரி சாப்பிட்டு போங்கங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் வேண்டாங்க, கையால சாப்பிடவே கூடாதுங்கிறாங்க.
அதுவும் உங்கிறாங்க.
ஏன்னு கேட்குறாங்க பத்மா.
மா
சீனு மாயாவோட நிச்சயதார்த்தமும் கல்யாணமும் நடக்கக்கூடாதுங்கிறக்காக பாலில் உன் கையவே சுட்டுக்கிட்டுவ, அந்த சூட்டை என் மேலே கொட்டிட்டீங்கன்னா நான் என்ன செய்யட்டும்? ஐயோ என்னங்க நான் என்ன அவ்வளவு கொடுமைக்காரியான்னு கேட்குறாங்க பத்மா. அட போதும் நிறுத்து பத்மா, சாரு கல்யாணத்தை நிறுத்துனதுல உனக்கும் பங்கு இருக்கு, பார்வதி ஏதோ உன்னை காட்டி கொடுக்காம இருந்திருக்கா.
அண்ணே
அப்படியெல்லாம் இல்லை, அன்னைக்கு இதுல எந்த பங்கும் கிடையாதுங்கிறாங்க பார்வதி. அட போதும் இருக்குமா, நீங்க எல்லாரும் எப்படி நடிப்பீங்கன்னு எனக்கு நல்லா சரி விடு பார்வதி, அவர் சொன்னா நம்பவா போறாரு, சரி நீங்க நம்ப வேண்டாம், நீங்க சாப்பிட்டாவது போங்கங்கிறாங்க பத்மா.
தெரியும்.
சாப்பாடு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் சீனுவுக்கும் மாயாவுக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நீ என்னெல்லாமா பண்ற, பெத்த புள்ள ஆசைப்பட்டது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரே ஒரு அம்மா நீயா தாண்டி இருப்ப. உன் முகத்தை பார்க்கவே பிடிக்கல, இதுல நீ சமைச்சது வேற நான் சாப்பிடணுமா, நீ யாக்குனதை நீயே கொட்டிக்கோ போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க மணிவண்ணன். என்ன நீ அண்ணனும் இப்படி சொல்லிட்டு போறாங்களேங்கிறாங்க பார்வதி. ஆமாமா யாரோ கொடுக்குற தைரியத்துல தான் இப்படி பேசிட்டு போறாரு, எங்க போய் வந்தாலும் திரும்ப இங்க வந்துதான் ஆகணும், அப்ப பாத்துக்கலாம் விடுங்கிறாங்க பத்மா. சீனு மாயா மாடியிலேருந்து அப்பதான் பேசிக்கிட்டு கீழே இறங்கி வராங்க. இவங்க பத்மாவும் பார்வதியும் பார்த்துட்டு பாத்தீங்களா நீ நம்ம ரெண்டு பேர்த்தோட வீட்டுக்காரங்களும் நம்ம முகத்தையே பார்க்க மாட்டேன்னு சாப்பிடாம கோச்சிட்டு போறாங்க. இவ பாரு சீனுவை இப்பவே எப்படி கைக்குள்ள போட்டுக்கிட்டா பாருங்க, பார்க்க பார்க்க வயிறு எரிஞ்சு வருதுங்கிறாங்க பார்வதி.
இதெல்லாம்
சீனு வந்ததும் அம்மா நான் கடைக்கு போகணும், எனக்கு பசிக்குது, சாப்பாடு எடுத்து வைங்கன்னு கேட்குறாங்க.
அம்மா
அப்பா கிளம்பிட்டாரான்னு சொல்லிட்டு மாயா அங்கே நிற்கிறாங்க. மாயா நீ வா உட்காரு சாப்பிடல வான்னு கூப்பிடுறாங்க சீனு.
இல்லை ஏய்
சீனு பரவாயில்ல நீ சாப்பிடுங்கிறாங்க. உன்னை பார்த்தா எனக்கு கோவப்படுறதா இல்லை பாவப்படுறதான்னு தெரியலடா, வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆனா யானை தன் தலையில தானே மண்ணை வாரி போட்டுக்குன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி நீ பண்ணிக்கிட்டு இருக்கீடா.
உன்
ஏமா இப்படியெல்லாம் சொல்றீங்க, நான் சாப்பிடலான்னு உட்காந்தேன், சாப்பாடு போட சொல்லி கேட்டேன், நீங்க இப்போ என்னமோ கல்லை போடுற மண்ணை போடுறேன்னு சொல்றீங்களே, என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியலையம்மா. டேய் நீ தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி தாண்டா இருப்ப, நீ அந்த அளவுக்கு அப்பாவியா இல்லை ஏமாளியா? இல்லை இல்லை ஏமாளியா தாண்டா இருக்க நீ. மாயாவை பார்த்துக்கிட்டே உன்னை அந்த அளவுக்கு ஏமாளியா ஏமாத்திக்கிட்டு தாண்டா இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஜாட ஜாடியா பேசுறத மாயா புரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன நீ பண்றது, நம்ம வீட்டுல சில பேர் சூதுவாது தெரியாம இப்படிதான் இருக்காங்க, வெளியிருந்து வந்தவங்களுக்கு இது சௌகரியமா போச்சு, நம்ம எல்லாத்தையும் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அத்தை வெளியிருந்து வந்தவங்க யாரும் நம்மளை ஏமாத்தவோ அவமானப்படுத்தவோ இல்லை வெளியில போஸ்ட் அடிச்சு விட்டுருந்தாங்களே அந்த மாதிரி யாரும் பண்ணல அத்தை அப்படின்னு சரியான பதிலடி பார்வதிக்கு கொடுக்குறாங்க சீனு. அதை பண்ணினதே நீங்க தான் ஞாபகத்தில் வச்சுக்கோங்கிறாங்க. டேய் அதனால என்னடப்போ, அவ உன் பேர்ல இருந்த அக்கறையில தான் அப்படி பண்ணிட்டா. சாரு கழுத்துல தாலி கட்டியிருந்தீன்னா உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கும், மற்றவங்க பேச்சையெல்லாம் கேட்குறேன் ஆனா என் பேச்சை கேட்க மாட்டேங்கிற. இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை, எனக்கு சாப்பாடு போட முடியாது அவ்வளவுதானே, சரி போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனு கோவமா போறாங்க. டேய் சீனு சாப்பிட்டு போ சாப்பிட்டு போன்னு பார்வதியும் பத்மாவும் அவங்களுக்காக வரைக்கும் கூப்பிட்டு பாக்குறாங்க. சீனு கோவமா வெளியில போயிடுறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தா மாயா மாடிக்கு போயிடுறாங்க. சிவராமன் ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்காங்க. அந்த ஹோட்டல் முதலாளி பார்க்குறாங்க. அடடே சிவராமன் சாரா வாங்க வாங்க, ஹோட்டல் திறக்கிறப்ப நீங்கள் குடும்பத்தோடு வந்தீங்க, அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க, சரி வாங்க சாப்பிட தான் வந்தீங்களாங்கிறாங்க. ஆமாமாங்கிறாங்க சிவராமன். சரி வாங்க உள்ள வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி பரிமாறுறாங்க. உட்காருங்க ஐயா, என்ன சாப்பிட்றீங்கிறாங்க. ஒரே ஒரு தோசை போதுங்கிறாங்க. அந்த ஒரு தோசையை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கரெக்டாக மணிவண்ணனும் வந்துடுறாங்க. அடடே மணி ஐயாவா, வாங்க வாங்க, பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு, உள்ள வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆமாம் ஹோட்டலுக்கு வந்தீங்களாங்கிறாங்க. ஆமாம் ஹோட்டலுக்கு தாங்கிறாங்க. எதுக்கு வந்தீங்கன்னு கேட்குறாங்க. அட ஹோட்டலுக்கு எதுக்கு வருவாங்க, சாப்பிட்றதுக்கு தாங்கிறாங்க. இல்லை நீங்கள் அவ்வளோக்கா சாப்பிடவெல்லாம் வரமாட்டீங்க, அதான் ஏன்னு கேட்டேங்கிறாங்க. ஐயா வரிசையாக பொங்கல் தீபாவளின்னு வருது, நான் உங்கள் கடைக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்தால் நீங்களும் பொங்கலுக்கு எங்கள் கடையில் வந்து துணி எடுக்க வருவீங்கல்ல, அதுக்காகத்தான் நான் இன்னைக்கு உங்கள் கடைக்கு வந்திருக்கேங்கிறாங்க. அது எப்படிங்க ஐயா துணி கடைக்கு நாங்கள் வராமல் இருப்போமா, சரி வாங்க வந்து கூறுங்க சாப்பிடுங்கன்னு கூப்பிடுறாங்க. ஐயா என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்குறாங்க. ஊத்தப்பம் எடுத்துட்டு வாங்க. அந்த ஊத்தப்பத்தை கல்லில் ஊற்றி ஊத்தாப்பத்துக்கு மேலே அப்படியே நறு நறு நறுன்னு வெங்காயத்தை கட் பண்ணி மொறு மொறு மொறுன்னு போட்டு நெய்யை ஊற்றி மொறு மொறு மொறுன்னு ஊத்தாப்பத்தை கொண்டு வாங்க, அப்படி இருக்கும் பாருங்கங்கிறாங்க மணிவண்ணன். முருவலா போட்டு பொடியும் தூவி எடுத்துட்டு வாங்கங்கிறாங்க. சரின்ட்டு போகிறாங்க முதலாளி. ஆஹா ஊத்தாப்பம்னா இதெல்லாம் ஊத்தாப்பம் அப்படின்னு ஊத்தாப்பத்தை ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க மணிவண்ணன். வீட்டில் இங்கே பத்மாவும் பார்வதியும் சாப்பிடாம உட்காந்துருக்காங்க. ஜானகி வந்து ஏன் இன்னும் சாப்பிடலன்னு கேட்குறாங்க. என்ன செய்யறது, எங்கள் வீட்டுக்காரங்க ரெண்டு பேருமே எங்கள் கையால் சாப்பிடக்கூடாதுன்னு வெளியில் போய் சாப்பிட்றாங்கங்கிறாங்க பத்மா. நாங்கள் மட்டும் ஏன் சாப்பிடணும்னு உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துக்கு பாட்டியும் வராங்க. என்னது வெளியில் போய் சாப்பிட்றாங்களா, யாரு? அம்மா சிவா பார்வதி செஞ்சதை சாப்பிட மாட்டேன்னு போயிட்டான். என் வீட்டுக்காரரும் நான் கையால் செஞ்ச சாப்பாட்டை சாப்பிட மாட்டேன்னு முறுக்கிக்கிட்டு போயிட்டாரு. நாங்கள் என்னமோ கொலை குத்தம் பண்ண மாதிரி எங்கள் கையால் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போயிட்டாங்கங்கிறாங்க பத்மா. என்னது சிவாவோட கோபம் இன்னும் தனிலையா? இல்லக்கா அவர் இன்னும் என் முகத்தை கூட பார்க்க மாட்டேங்கிறாருன்னு பார்வதி அழுதுகிட்டே சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் நீ பண்ணினது தப்பு தானே பார்வதி, வெளியாளுங்க வீடேறி வந்து நம்மளுக்கு தரகுறவா பேசிட்டு போயிட்டாங்க, அதுக்கு காரணமும் நீ தானேன்னு சொல்றாங்க பாட்டி. அமைதியா நிக்கிறாங்க பார்வதி. அந்த இடத்துக்கு சிவராமனும் வந்துட்டாங்க. சிவா வந்ததும் ரகுராம கிட்ட அண்ணன் லோடு அனுப்பிச்சிட்டாங்க, பணத்தை நாளைக்கு பின்ன அனுப்புறேன்னு சொல்லிட்டாங்கிறாங்க. சொல்லிட்டு உள்ள போகும்போது சிவா இங்க வான்னு கூப்பிடுறாங்க பாட்டி. என்னம்மா ஏன் கூப்பிட்டீங்கன்னு கேக்குறாங்க. ஆமா நீ சாப்பிட்டியாப்பாங்கிறாங்க. ஆ சாப்பிட்டேங்கிறாங்க. எங்க சாப்பிட்டேன்னு கேக்குறாங்க. எதுவும் பேசாம திணறாங்க சிவராமன். என்னப்பா இது புது பழக்கம், வீட்டை விட்டு வெளியில போய் சாப்பிட்றதான்னு கேக்குறாங்க பாட்டி. மணிவண்ணன் சீனு வராங்க. ரெண்டு பேரும் வந்ததுக்கு அப்புறமா ஜானகி கேக்குறாங்க, அண்ணே நீங்க சாப்பிட்டு போகலையான்னு கேக்குறாங்க ஜானகி. அது ஒண்ணும் இல்லம்மா, வெளியில கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதான் நான் வெளியிலேயே சாப்பிட்டுக்கிட்டேங்கிறாங்க மணிவண்ணன். சும்மா போய் பேசாதீங்க, என் கையால சாப்பிட மாட்டேன்னு தானே சொல்லிட்டு போனீங்கிறாங்க பத்மா. ஆமா நம்ம புள்ள கல்யாணத்துல நீ குழப்பத்தை உண்டு ஒன்று பாக்குற, அதனாலதான் உன் கையால எனக்கு சாப்பிட பிடிக்கலைங்கிறாங்க மணிவண்ணன். பாத்தீங்களாமா எப்படி பேசுறாருன்னு? சீனு நல்லா இருக்கணும்னு தானே நான் நினைக்கிறேன், ஆனா இவர் எப்படி பேசுறாரு பாத்தீங்களாங்கிறாங்க பத்மா. அப்ப நீங்க யாருமே வீட்டுல சாப்பிடலையான்னு கேக்குறாங்க. இல்ல நான் பழனிசாமி கடையில சாப்பிட்டேங்கிறாங்க மணிவண்ணன். அட நானும் அங்கதான் சாப்பிட்டேங்கிறாங்க சிவா. நானும் அந்த கடையில தானே போய் சாப்பிட்டேன்னு சீனு சொல்றாங்க. ஆக மொத்தத்துல வீட்டுல யாரும் சாப்பிடல, எல்லாரும் கடையில தான் போய் சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க ரகுராம். ஊருக்குள்ள என்ன பேசுவாங்கன்னு யோசிச்சிங்களா? குடும்பத்துல ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு தானே பேசுவாங்க. அண்ணே மன்னிச்சிடுங்க, வீட்டுல இருந்தா நிம்மதியா சாப்பிட கூட முடியல, அதனால தான் நான் கடைக்கு போனேங்கிறாங்க சிவராமன். அத்தை பொண்ணு பார்க்க வந்தவங்க போஸ்ட்டை பார்த்துட்டு வீடேறி வராம அப்படியே திரும்பி போயிடுவாங்கன்னு நினைச்சேன். வீடேறி வந்து அவமானப்படுத்துவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நம்ம குடும்பம் அவமானம் பண்ணணும்னு நான் எப்படி நினைப்பேங்கிறாங்க பார்வதி. அம்மா பார்வதி நடிக்கிறா, எல்லாமே திட்டம் போட்டு தான் பண்ணியிருக்கான்னு சொல்றாங்க சிவராமன். ஐயோ ஏங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? குடும்பத்துக்கு ஒரு நல்லதுன்னா அது எனக்கு அக்கறை இல்லையான்னு கேட்கறாங்க. அப்படி அக்கறைப்படுறவளா இருந்தா எங்க அண்ணனையே எடுத்து பேசுவியான்னு கேட்கறாங்க சிவராமன். அதுக்கு தான் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன்னு என்னை மன்னிக்க மாட்டீங்களான்னு கேட்கறாங்க. உன்னை மன்னிக்கவே மாட்டேன், சத்தியமா மன்னிக்க மாட்டேன். முதல்ல உன் முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, நீ என் முகத்துக்கு முன்னாடி நிக்காத போ அங்கிருந்து அப்படிங்கிறாங்க. ஏய் நாங்களும் இந்த குடும்பத்தோட நல்லதுக்கு தானே சீனுக்கும் சாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னோம். நாங்க சொன்னது நீங்க காது கொடுத்து கேட்டிருந்தா இவ்வளவு பிரச்சனை வருமாங்கிறாங்க பத்மா. இங்க பார் பத்மா, நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியாதா? ஆரம்பத்துல இருந்தே உன்னாலதான் இந்த குடும்பத்துக்கு பிரச்சனை வந்துட்டே இருக்கு. சீனாவுக்கும் மாயாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு மச்சானும் சொல்லிட்டாங்க. அதை ஏத்துக்கிட்டு போறதை விட்டுட்டு நீ பிரச்சனை பண்ணிட்டே இருக்கேன்னு கேக்குறாங்க மணிவண்ணன்.
அம்மா
காலையில கூட நான் எதுவுமே பேசல, சாப்பிடலான்னு உட்காந்தவங்கிட்ட அது சரியில்லை இது சரியில்லைன்னு நீங்க தான் பேசுனீங்க, அதனால தானே நான் சாப்பிடாம எந்திரிச்சு போனேங்கிறாங்க சீனு. இப்போ எல்லாரும் என்னதான் சொல்ல வரீங்க?
எங்களுக்கு
எந்த ஒரு முடிவெடுக்கிற உரிமையும் கிடையாதா? சமைக்கிறதுக்கும் வேலை செய்யறதுக்கு மட்டும்தான் நாங்க இருக்கோமான்னு கேக்குறாங்க பத்மா.
பத்மா
அப்படி யாரும் நினைக்கல, இங்க எல்லாருமே சமந்தானுங்கிறாங்க ரகுராம். அண்ணே ஏதோ சின்ன சின்ன தப்பு நடந்தது, அதுக்காக வீட்டுல சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு போனா எப்படி என்னன்னு கேக்குறாங்க. மாமா நான் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டுட்டேன், இதுக்கு மேல என்ன செய்ய முடியும்னு கேக்குறாங்க பார்வதி. இவர் எப்பவுமே என்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டாரு, இனி இதுக்கு மேலேயும் நான் எதுக்கு இந்த வீட்டுல இருக்கணுங்கிறாங்க பார்வதி. உன்னை யார் இங்க இருக்க சொன்னா முதல்ல வீட்டை விட்டு வெளியே போங்கிறாங்க சிவராமன். டேய் என்ன பழக்கம் இது, வீட்டு பொம்பளைய வெளியே போன்னு சொல்றதுன்னு கேக்குறாங்க ரகுராம்.
அண்ணே
உங்களோட நல்ல மனசுக்கு தான் நானும் பொறுமையா அவளை இருந்துட்டு போறான்னு விட்டுட்டு போறேன். அவ செஞ்ச தப்புக்கு வீட்லயே வச்சிருக்க கூடாதுங்கிறாங்க. சரிடா, அதுக்கு தான் அவன் மன்னிப்பு கேட்டுட்டல, அப்புறம் எதுக்கு அவளை வீட்டை விட்டு வெளியே போக சொல்ற? அவ செஞ்ச தப்ப அவளே உணர்ந்துட்டால. அதுவும் தவிர இந்த வீட்டுல இருக்கிற எல்லாத்துக்குமே சொந்தமா முடிவெடுக்கிற உரிமை இருக்கு. அவங்க அவங்க கருத்துக்களை பேசுறதுக்கும் சுதந்திரம் இருக்கு. அந்த மாதிரி தான் பார்வதிக்கும் அந்த சுதந்திரம் இருக்கு. என்ன கொஞ்சம் அவசரப்பட்டுட்டான்னு ரகுராம் சொல்றாங்க. ஆமா, அதுவும் சாரு மேல இருக்கிற அக்கறையில தான் அப்படி பண்ணிட்டாங்கிறாங்க ஜானகி.
அதுவும்
தவிர அவ மனசுல இருந்ததை முன்னாடியே சொல்லியிருந்தா பிரச்சனை இந்த அளவுக்கு போயிருக்காதுங்கிறாங்க ஜானகி. சிவா, தப்பு பண்ணாத மனுஷங்க யாருமே கிடையாது. அதுவும் தவிர தப்பு பண்ணி உணர்ந்து மன்னிப்பு கேட்கறவங்கள மன்னிக்காம விட்டோம்னா அதுதான் நம்ம செய்யற பெரிய தப்புங்கிறாங்க ரகுராம். இது எல்லாம் பார்த்துட்டே நிக்கிறாங்க பார்வதி. சிவராமன் யோசிக்கிறாங்க.
பத்மா.
அம்மாவும் பார்வதியும் அடுத்து என்ன திட்டம் போடுறாங்கன்னு நாளை சொல்ல பார்க்கலாம்.